பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எங்களை வாழ்த்துவதற்காக வந்து Murali sir, Thirumathi sir, Ajay sir, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் நன்றியும். ரஜினி கேங் இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சாதாரண என்டர்டைன்மெண்ட் படம் தான். இதில் வந்து எல்லாமே இருக்கும். லைட்டாக ஒரு ஹாரர் மூடு இருக்கும், காமெடி இருக்கும், ஒரு ஸ்டோரி கரெக்டான ஒரு லைன் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்குன்றது எங்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த இசை வெளியீட்டு விழாவில் முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஜோன்ஸ் ரூபர்ட், ஃபர்ஸ்ட் அவர்லேருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஜோன்ஸ் வந்து ரொம்ப திறமையான ஒரு மியூசிக் டைரக்டர். நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். வேறு வேறு மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர் கூட ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் வேறு எந்த மியூசிக் டைரக்டர்கிட்டையும் ஒர்க் பண்ணல. ஒரு மூணு ப்ராஜெக்ட் நான் இவர் கூட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப சின்சியரான ஒரு மியூசிக் டைரக்டர், ரொம்ப திறமையானவர். அவர்கிட்ட இருக்கிற டேலண்டோட முக்கியமாக அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, எந்த டைமில் வேணாலும் நம்ம ஒர்க்கை முடிச்சு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருப்பார். அதுதான் மெயினாக எனக்கு ஜோன்ஸ் கிட்ட ரொம்ப பிடிச்சது. நமக்கு டைம் டிலே பண்ண மாட்டார். இந்த டைமில் முடிக்கணும் அந்த வேலைன்னாக்கா நம்பி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல திறமையான ஒரு மியூசிக் டைரக்டர். அதே மாதிரி எங்களுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதனால வந்து ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணிக்குவோம், ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணிக்குவோம். அதனால அவரோட நான் நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங்ஸ் இருக்கு. அந்த அஞ்சு சாங்ஸில் வந்து மூணு சாங் வந்து மெயினாக விஷுவலோட இருக்கும். ரெண்டு சாங் வந்து பேக்ரவுண்ட் சாங்காக நாங்கள் பண்ணியிருந்தோம். படத்தில் மூணு சாங் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஒரு ரெண்டு சாங் ஆட் பண்ணோம். அது அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு, அதனால பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு சாங்கும் இப்போ நீங்கள் பார்த்த சாங் மாதிரி அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது என்னோட டிஓபி சதீஷ், அவர் இன்னைக்கு வெளியில் ஷூட்டிங்கில் இருக்கார், வேற ஷூட்டில், இங்கே இல்லை, ஊரில் இல்லை, அதனால் வர முடியல. அவரும் கண்டினியூவாக என்னோட ஒரு மூணு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல திறமையான ஒரு ஒளிப்பதிவாளர். மெயினாக வந்து நான் என்ன நினைக்கிறேன்றது டக்கு டக்குன்னு அவர் செய்வார். நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண ப்ராஜெக்டில் சண்டை போட்டுட்டு தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து அவரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரோட நான் இப்போ ஜோன்ஸ் கூட சொன்ன மாதிரி தான் அவர் கூட ஒர்க் பண்ணதும் வே அவர் கூட அவர் கூட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வேற யார் கூடயும் மறுபடியும் ஒர்க் பண்ணல. ஸோ எங்கள் டீம் அப்படியே அந்த சேர்ந்து தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
அடுத்தது எடிட்டர் வினோத், வினோத் கண்ணா. அவர் ஒரு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு, திறமையான ஒரு எடிட்டர். நான் வந்து பேசிக்காக எடிட்டராக வந்து என் லைஃப் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு எடிட்டிங் கற்றுக்கிட்டது வினோத்துக்கிட்ட தான். ஸோ அப்போதுலேருந்து என் கூட அவன் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இடையில வந்து நானே எடிட்டராக இருந்ததுனால சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியல. அதனால இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். Thanks Vinod. அப்புறம் எங்கள் ஆர்ட் டைரக்டர் விஜயானந்த், அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வரல அவர். அவரும் வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப கச்சிதமாக செஞ்சு கொடுத்தாரு. அப்புறம் லிரிக்ஸ் நவீன் பாரதி. நவீனும் வந்து நான் மீட் பண்ணதுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒரு சின்ன ஒரு சாங் பண்ணியிருந்தோம். அதை வந்து லிரிக்ஸ் எழுதிருந்த கேட்டுட்டு வந்து யார் இந்த பையன் எழுதியிருக்காரு நல்லா இருக்குன்னு கேட்டுட்டு இந்த படத்தில் அவரை எழுத சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒரு பக்கம் போச்சு. Stunt master Rajesh sir short டைம்ல எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்க, thanks. அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் விஜய் மாஸ்டர், வினோத், அவங்க ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கிறதுனால வரல இன்னைக்கு. எல்லாமே எங்களுக்கு வந்து ஷார்ட் பீரியட்ல முடிச்சு கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மனம் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். சொன்ன டைம்ல எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்தாங்க எல்லாருமே. மற்றபடி என்னோட ரெகுலராக என் கூட ஒர்க் பண்ணுற டீம் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோட டிஐசிஜி இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிற துரை விநாயகமூர்த்தி, அப்புறம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நாராயணன், அப்புறம் டோனி, ஆடியோகிராஃபர் டோனி, இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ரெகுலராக என்னோட ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அவங்க. அண்ட் இந்த இது ரொம்ப ஷார்ட் பீரியடில் முடித்தோம் அப்படின்னு நம்ம ஆக்டர்ஸ் எல்லாருமே சொன்னாங்க. ஷார்ட் பீரியடில் முடிக்கிறதுக்கு நிறைய கடினமான உழைப்பு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு மெயின் சப்போர்ட்டாக இருந்தது என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வைரா, சிவசூர்யா, பிரபு, ராகுல், மகாலிங்கம், இவங்க எல்லாரும். நான் அதான் இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து நான் காலையில் அவங்களாம் வந்து ஒன்பது மணிக்கு ஷார்ட்னா ஏழு மணிக்கு வந்து ரெடி ஆகும், நான் ஆறு மணிக்கு இருப்பேன், பதினோரு மணிக்கு தான் கிளம்புவோன்னு சார் சொன்னார். நான் ஆறு மணிக்கு இருப்பேன்னா அவங்க அஞ்சு மணிக்கே இருப்பாங்க. நான் பதினோரு மணிக்கு கிளம்புனா அவங்களாம் பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்புவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் மேனேஜர் சந்துரு சார், சம்டைம்ஸ் வந்து ப்ரொடியூசர் வந்து டென்ஷனில் இருந்தாருன்னா அவர்கிட்ட எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா அவர் ஆக்ட் பண்ணுற டென்ஷனில் இருப்பார். அந்த டைமில் எதை கேட்டாலும் பண்ணிடலாம் சார், நீங்கள் அதை பற்றி கவலையே படாமல் போக, நான் பேசிக்கிறேன் சார்ட்ட அப்படின்வாரு. ஸோ அந்தளவுக்கு எல்லாருக்கும் கோஆப்ரேட்டிவாக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு Chandru sir. Thank you Chandru sir.
அப்புறம் எங்களுடைய ஆக்டர்ஸ், மெயினாக producer and hero Rajini Kishan sir. இந்த நேரத்தில் வந்து இந்த ரஜினி கேங் அப்படின்ற ஒரு டைட்டில் எதுக்கு வச்சோன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரஜினின்ற டைட்டில் வந்து ஒரு வைப்ரேஷன், ஒரு பவர், அதுக்காக அதை வச்சிடலாம்னு நாங்கள் முடிவு பண்ணி ஃபைனலாக எல்லாருமே அக்செப்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். இது வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ட்ராவல்லையும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ஹாரர் மூட்லேயும் இந்த படம் இருக்கும். இதுக்கு என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஏதோ ஒரு ஜேர்னியாக இருந்தால் ஏதோ ஒரு பாயிண்ட் இருந்தால் ஒரு ஹீரோ பேரோ இல்லை ஒரு ஸ்டோரினா ஒரு இல்லை ஒரு ஸ்டோரி சம்மந்தப்பட்ட ஒரு நேமோ இல்லை ஏதோ ஒரு ஊர் சம்மந்தப்பட்டதுன்னா ஊர் சம்மந்தப்பட்டதாக வச்சுக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் அவருக்கு டைட்டில் நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டைட்டில் நான் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இடையில வந்து என்னாச்சுன்னா, அவர் சார் வந்து கிஷன்ற பேர் வந்து ரஜினி கிஷன் அஃபிஷியலாக மாற்றினாரு. அப்போதான் அந்த லீடு எடுத்து தான் நாங்களும் வந்து படத்தில் கேரக்டர் பேர் ரஜினின்னு வச்சோம் ஃபர்ஸ்ட். அவர் பேர் ரஜினி கிஷன் வச்சிருந்ததுனால கேரக்டர் பேர் ரஜினின்னு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் வந்து அவரோட பேர் ரஜினி. ஸோ அதையும் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஏன் அதையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த நேமே ஹீரோ பேர் வச்சுக்கலாம் போது ஹீரோ பேர் ரஜினின்னு வச்சதுனால ஸோ ரஜினியும் அந்த அந்த டிராவலில் அவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கேங் அவங்க அவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஏற்படுற ஒரு சின்ன ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்றது தான் இதனோட படத்தோட லைன். ஸோ அதனால அது ரஜினி கேங் அப்படின்னு டைட்டில் வச்சோம். ஸோ கிஷன் சார் வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட கதை கேட்டு அவர் ஓகே பண்ணதுக்கப்புறம் அவருக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே தான் இருந்தது. திரும்ப திரும்ப அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து அவரோட முக்கியமான நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லார்கிட்டையும் கேட்க வச்சாரு. எல்லாருக்குமே ஒரே ஒப்பீனியன் இருந்ததுனால அவங்க வந்து அதை அடுத்த ஸ்டெப் கொண்டு போனாங்க. எனக்கு என்னென்ன பெரிய ப்ளஸ் என்னன்னா, இந்த படத்தை வந்து கரெக்டாக சொன்ன பட்ஜெட்டாக சொன்ன டைம் தான் நான் எடுத்து கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவர் என்னை வந்து முழுசாக நம்பினார். நான் எந்த ஒர்க்குக்கு யாரை வைக்கணும், யாருக்கு என்ன சம்பளம் எல்லாமே நான் ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன் அவருக்கு. என் சைடில் யாரை நான் ஃபிக்ஸ் பண்ணணும் அவங்க எல்லாருக்கும் இதுதான் இதுதான் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். அதை கரெக்டாக வந்து அவர் ஹானர் பண்ணார். ஏன் எதுக்குன்னு எனக்கு கேட்கல. நான் ஒரு விஷயம் சொன்னவர்கிட்ட ஒரு பைசா நீங்கள் செலவு பண்ணாலும் எனக்கு தெரியாமல் பண்ணக்கூடாதுன்னு அவர்கிட்ட ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். அதை அவர் கரெக்டாக செஞ்சார். அதனால அவர் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி அவருக்கு அந்த பட்ஜெட்லையும் அந்த டேஸ்லையும் அந்த படத்தை முடிச்சு கொடுத்தேன். இதை நான் முடிக்கிறதுக்கு முழு சப்போர்ட் அந்த கார ஆட்களில் அவரும் ஒருத்தர் காரணம். ரொம்ப thank you sir. Heroine Gayathri alias Dwiwika, காயத்ரியா தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்தோம். தான் சார் சொன்ன மாதிரி ஃபோட்டோ ஷூட்காக நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஆர்டிஸ்ட் கன்ஃபார்ம் ஆகலை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல, அந்த கேரக்டரில் சிங்க் ஆகலை, அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரே நாளில் நான் நாலு ஹீரோயினுக்கு அடுத்தடுத்து கதை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் நான் கதை சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இவங்களுக்கும் கதை சொன்னோம். அந்த நாலு பேர்ல வந்து நான் இது வரைக்கும் இந்த கதையை வந்து ப்ரொடக்ஷனுக்கும் என் டீம்கிட்டையும் எப்போ நான் நரேட் பண்ணணும், அப்போல்லாம் எங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணாங்களோ அங்கெல்லாம் இவங்களும் இவங்க ஒருத்தர் மட்டும் தான் ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ எங்கே இவர் வந்து ப்ரொடியூசர் எங்கே சிரிச்சாரோ அந்த இடத்துல அவங்களும் சிரிச்சாங்க. இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு ஷார்ட் பீரியட்ல முடிக்கிறதுக்கு மெயினாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு நான் வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வச்சேன். அதை மீறி வந்து அவங்க வந்து சொல்லலை, அவங்க அவங்க வந்து பேசிக்காக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ அது வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணும்போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தாங்கன்னாக்கா ஒரு ஹீரோயின் வந்து இன்னும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சி தான் நான் அவங்களை ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அது ரெண்டு ரீசன் தான். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தாக்கா பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. தேங்க்யூம்மா. அடுத்தது முனிகாந்த் அண்ணன், அவர் எல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க அதே விஷயம்தான். எத்தனை இதில் முடிச்சிருவீங்களான்னு கேட்டார். நீங்கள் வாங்க, வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தான் அவரை வர வச்சோம். ஃபுல்லாக டே நைட் உட்கார வச்சு உட்கார வச்சு தலைவா என்ன அப்படின்னுவாரு, முடிச்சிடலானே முடிச்சிடலானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை வந்து முடிக்கணுன்றதுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு. ஸோ எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி மொட்டராஜன் அடுத்து அவரும் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் கமிட் பண்ணும்போதே வந்து ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் அவருக்கு அவர் போடல எனக்கு கமிட் பண்ணோடனே நம்ம மேனேஜர் சொன்னார், சார் ஒரே ஒரு விஷயம் சார், அவர் நைட்டில் வந்து அவர் ரொம்ப நேரம் நடிக்க மாட்டார், அவரால் முடியாது, ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் அவருக்கு, அதனால வந்து நைட்டில் வந்து நடிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானும் டிஓபிலாம் வந்து பேசி டே ஃபார் நைட் பண்ணுறதுக்கெல்லாம் பிளான் பண்ணேன். ஏன்னா அவர் வச்சு இருக்கிற portion maximum night, day for night பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசு விருப்பம் இல்லாமல் தான் அதை வந்து பிளான் பண்ணோம். ஆனால் ஃபர்ஸ்ட் நாள் ஏற்காடு ஷூட்டிங்க்கு அவர் வந்து கரெக்டாக வந்து இயற்கை தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஏற்காடுக்கு வந்தார். அவர் பத்து மணிக்குள்ள மேக்ஸிமம் சிக்ஸ் டு டென்னுக்குள்ளே முடிச்சு அனுப்பிடுறேன், நைட் ஷூட் தான் அது, பத்து மணிக்கு முடிச்சு அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் அவரை வர சொன்னோம். ஆனால் அவருக்கு ஷார்ட் வச்சது நைட்டு ஒன்றரை மணிக்கு. அது காரணம் மழை, நான் இல்லை, மழை தான். ஸோ அது அந்த மழை பெஞ்ச டைம்ல நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற டைம் கேப்பில் உட்காந்து பேசி அவர் எங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாரு, டே ஃபார் நைட்லாம் பண்ணாதீங்க, நல்லாவே இருக்காது, நான் வரேன், நான் வந்து நடிச்சு தரேன் அப்படின்னு அவராக சொன்னார். ஸோ எனக்கு அது ரொம்ப இயற்கை தான் ஹெல்ப் பண்ணுச்சு. அது டே ஃபார் நைட்ல நினச்சி கூட பார்க்க முடியல என்னால் அந்த விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரி அவர் சப்போர்ட் பண்ணார். அடுத்து வந்து இதில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் தாய் மாமன், தாய் மாமன் கூல் சுரேஷ். நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் சொல்கிறேன், கூல் சுரேஷ் வீடியோஸ் வந்து நானும் அப்படி பார்த்துட்டு அப்படி தள்ளி விட்டு போயிட்டே இருந்தோம் தான். சீரியஸாக சொல்கிறேன், நிறைய அவர் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காரு, என்னடா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிட்டு இருந்தேன் நான். சும்மா அந்த வீடியோஸ் பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன் நான். அப்படி தான் போயிட்டு இருந்தேன்.
ஸோ என்னென்னவோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லுவாங்க. இவர் பாரு ட்ரெண்டிங்கில் இருக்காரு, இது பண்ணி இது பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு, இன்னைக்கு வந்து இப்படி பண்ணியிருக்காருன்னு நிறைய சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது வேலை விஷயமா ஓடிட்டே இருப்போம், அந்த நேரத்தில் அப்படி போயிடுவோம். அப்போ நான் வந்து நான் ஆக்சுவலாக வந்து பேசிக்காக எடிட்டர் வந்து பிஸ்தான்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஹாட் ஸ்டார் சீரீஸ் வந்து கனா காணும் காலங்கள், உப்பு புளிக்காரம்னு சீரீஸ் பண்ணேன். ஸோ அந்த டைமில் வந்து கனா காணும் காலங்கள் பண்ணும்போது பிகினிங் சீசன் ஒன் டூ நான் பண்ணேன். தேர்டு நான் பண்ணல, பிகினிங்கில் வேற ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்ததுனால. அப்போது அவர் ஆல்ரெடி கமிட் ஆகி ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நான் லாஸ்ட்டாக தான் போயிட்டு அந்த தேர்ட் சீசன் முடித்தேன். அப்போ முடிக்கும் போது தான் அவர் பிரதீப் எல்லாமே அந்த டீமில் தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டு கூல் சுரேஷா சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கூப்பிடுங்க ஷாட்டுக்குன்னு சொன்னேன். கூப்பிட்டுட்டு நான் டிஓபி கிட்ட ஷாட்டு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ள அங்கே நிற்கிறாரு வந்தவர். நான் நிறைய பேர் வந்து அந்த அந்த செட்டில் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில டக்குன்னு வரல, வந்து நின்னாரு. ஷார்ட் முடிச்சுட்டு வெயிட் பண்ணாரு, கேட்டுட்டு தான் போனாரு. அதே மாதிரி டக்கு டக்குன்னு ஓட மாட்டாரு, அங்கேயே பக்கத்துல எங்கேயாவது உட்காந்துக்குவாரு. சொன்னா புரிஞ்சுக்கிட்டு உடனே லுக்கு எல்லாமே கரெக்ட் எல்லாமே கரெக்டாக பண்றாரு. அப்புறம் ஏன்டா அந்த மனுஷன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் தான் கேட்டேன் நான். ஸோ எனக்கு அவர் மற்ற விஷயங்கள் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு எனக்கு தேவையில்லாத விஷயங்கள். ஒரு ஆர்டிஸ்டா நல்ல ஆர்டிஸ்ட், அது எனக்கு தெரிஞ்சது. அதுதான் வந்து நான் இந்த கேரக்டர் அவருக்கு கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமான கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டர் கல்கி ராஜா. அவரும் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு போனோமா நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. எல்லாமே அவரும் வரல, இன்னைக்கு ஷூட்டிங் இருந்ததுனால வரல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முக்கியமான ஒரு டாக் ஒன்று நடிச்சிருக்கு இதில். ப்ளூன்னு பேர், டாக் பேர். படத்தில் டாகோட பேர் வந்து ரேம்போ. அதுவும் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இதில் இன்னும் இவங்க ரஜினி கேங்குனாக்கா இன்னொரு ஒரு படுபாவிகள் கேங் இருக்கும் படத்துல. அந்த படுபாவிகள் கேங்கோட தலைவர் தான் அந்த கோப்ரோ பிரதீப். ஸோ அது போக அந்த கேங்கில் நடித்த Malik sir and Yuan Chwang, Jayakumar, அப்புறம் இதில் முக்கியமான இன்னொரு கேரக்டர் நடித்த ராகவேந்தர், கோபி, ஆனந்த் கோபி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதில் வந்து எங்களுக்கு சாங்ஸில் வந்து ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பாடியிருந்தார். நம்ம சோக்கு நட சுந்தரின்னு ஒரு சாங் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஜிவி பிரகாஷ் சார் பாடியிருக்காரு, அவருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் அந்தோணிதாசன் அண்ணா வந்து பேய் குத்து சாங் பாடியிருக்காரு. இந்த பேய் குத்து சாங் வந்து ஸ்பெஷலாக நான் நவீனுக்கு thanks சொல்லிக்கிறேன். அந்த சாங் நாங்கள் பிளான் பண்ணும்போது இது எப்படி வரப்போகுது, மெயினாக கம்போசிங் ஒரு பக்கம் இருந்தாலும் லிரிக்காக இது எப்படி உட்கார போகுது அப்படின்னு ஒரு டவுட்டில் இருந்தோம். சரி ஏதோ ஒன்று பண்ணி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போனேன். அவங்க ஃபர்ஸ்ட் அனுப்பினோடனே ஒரு கரெக்ஷன் கூட அந்த சாங்கில் நடக்கல. ஒன்லி வந்து வாய்ஸ் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணோம் அண்ணனோட வாய்ஸை. மற்றபடி அதை சூப்பராக பண்ணி கொடுத்த நவீன். நவீன் வந்து உண்மையாகவே வந்து ஒரு நல்ல லிரிக் ரைட்டர்.
சீக்கிரமாக நீ வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். இதில் நானும் ரெண்டு சாங் எழுதியிருக்கேன். அதனால அந்த லிரிக் ரைட்டரை பற்றி நான் ஏன் பேசுறேன்னா, அது எவ்வளோ எழுதியிருக்கான்றது ஒரு விஷயம் எனக்கு அதில் நிறைய பிடிக்கும். எனக்கு லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அதை எழுதி சொல்லிட்டேன். என்னப்பா அது விடு, சும்மா ஜோன்ஸ் வந்து என்னை ஹம்மிங்லாம் பண்ண வச்சுட்டு அப்படி ஒரு பாட்டில், அதெல்லாம் கணக்கு வராது. அண்ட் எனக்கு ஸ்பெஷலாக வந்து அஜய் சார் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷன் பண்ணுவார். என்ன ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார் அவர். இந்த டைம்ல இங்கே வந்தது ரொம்ப thanks sir. அது போக மற்ற நம்ம ப்ராஜெக்ட் நடித்தா எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் thanks சொல்லிக்கிறேன். வேற எதுவும் முக்கியமான விஷயங்கள் இல்லை. படம் நல்லா இருக்கும்னு நான் உறுதியாக சொல்கிறேன். என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக தேட்டரில் வரும். எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.